வணக்கங்க. இருபத்தெட்டு ஏழு இருபத்தி நாலு மாலை ஆறு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகள், காளைக்கன்றோ கிடாரி கன்றோ, உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது, என்ன விளக்கம் தேவைப்படுது, எங்கே வந்து பார்க்கணும், எல்லாத்துக்கும் பதிவுக்கும் மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக செஞ்சு தரப்படுங்க. கயிறு மாற்றுதல், குடல் புழு நீக்கம் செய்தல், வண்டி ஏற்றும் போது புது கயிறு மாற்றி தர்றதை அடிப்படையாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயம் பண்ணி கொடுக்குறோங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணை வந்து முழுமையாக நீங்கள் கேட்டு எல்லா விவரத்தையும் நீங்கள் சரி பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கிறது ஒரு ஆலம்பாடி காளை கண்ணுங்க. லம்பாடி காளை கண்ணு, சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல சூட்டிப்பான காளை கண்ணுங்க. லம்பாடி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல தரமான கண்ணாக சூட்டிப்பாக ரேஸுக்கு ஏற்ற விதத்தில் வேணும்னா தேர்வு செய்யலாமுங்க. இதற்கு ஜோடியாக நீங்கள் ஒரு மயில கண்ணை தேர்வு செஞ்சு ஓட்டணும்னாலும் ஓட்டலாமுங்க. வாரத்தினுடைய இறுதி நாட்களில் நம்ம கொங்கு மண்டலத்தில் பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரேக்லா பந்தயம் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் வருதுங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலனூர் பகுதியில் ரேக்லா பந்தயம் வந்து நடைபெற இருக்குதுங்க. அதனால் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு வண்டியில் ஒரு பத்து வண்டியிலையாவது வந்து பார்த்திங்கன்னா பத்து டு பதினஞ்சு வண்டியிலையாவது பார்த்திங்கன்னா காங்கேயமும் லம்பாடியும் கலந்து ஓட்டுறவங்க நிறைய இருக்கிறாங்க. தரமான காலக்கன்று, நல்ல சூட்டிப்பான கன்று, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குங்க. நல்ல தரமான கன்றுங்க. கன்றுகள் வந்து நம்ம சந்தைகளில் எங்கேயுமே அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. இந்த கன்றுகள் வாங்கணும் அப்படின்னா வட தமிழகத்தில் இல்லை அங்கே இருக்கிற ஏதாவது சந்தைகளில் போய் நல்ல கன்றுகளாக தேடி வாங்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாரங்களும் போக முடியறது இல்லைங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது போய் அங்கேயும் நமக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூட்டிப்பாக தெளிவான கன்றுகள் அமையும் பட்சத்தில் தான் நம்ம அதை விற்பனைக்கே கொண்டு வர முடியுதுங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல சூட்டிப்பான கன்று. இதுக்கு ஜோடியாக ஒரு மயிலக்கண்ணை போட்டு கூட நம்ம வந்து ரேஸுக்கு பழக்கலாம். இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் நல்லா பக்குவப்படுத்திக்கலாமுங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கும் பருத்திக்கட்டையும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கன்று வந்து நல்ல எலும்பு ஊக்கமாகவும் நல்ல சூட்டிப்பாகவும் வளருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினைந்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. இனவிருத்திக்கும் ஆகுங்க, ரேஸுக்கும் ஆகும், ஓட்டுக்கும் ஆகும், ஜல்லிக்கட்டுக்கும் ஆகுங்க. நல்ல சூட்டிப்பான காளை கண்ணுங்க. மூக்கு குத்தி இருக்குது, பதினஞ்சு மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல புறவு ஏத்தம், நல்ல கூரான முக அமைப்புங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா காளை கன்றுகள் வந்து நல்ல கூரான கன்றுகள், எல்லா பயன்பாடுகளுக்கும் ஏற்ற மாதிரி வர்ற கன்றுகள் வந்து எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க.
காளைக்கன்று பயங்கர சூட்டிப்புங்க, நல்ல துடியான கன்று. அதே மாதிரி பால் வர்க்கமான காளைக்கன்றுங்க. வயசு கம்மி, நல்ல உடல் தரம், நல்ல எலும்பு கணம், புறவி ஏத்தம், நல்ல முகக்கூறு, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, நல்ல காலூக்கமான காளைக்கன்றுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பதினைந்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. கொம்புகள் வந்து நல்லா பயிர் கொம்புங்க. பூச்சிக்கு அதாவது இனவிருத்திக்கு ஏற்ற மாதிரி நல்ல, ஏன்னா ஒரு எல்லா கன்றுகளையும் வந்து நம்ம பூச்சிக்காகவோ இல்லை வந்து ரேஸுக்காகவோ எல்லா கன்றையும் உடனடியாக தயார் பண்ண முடியாதுங்க. அந்தந்த கன்றுகள் வந்து அதுக்கான தரம் இருந்தால் மட்டும்தான் அதுக்காக பயன்படுத்த முடியும். கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர் குருநாத சுவாமி கோவில் தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. குதிரை பந்தய, குதிரை வியாபாரம்ங்க, குதிரை வந்து சவாரிங்க, நாட்டு மாடுகள் வியாபாரம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்கள் என எல்லாமே கலந்த ஒரு கலவையாகத்தான் அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா வருடம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதங்களில் நடைபெறுதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்து திப்பு சுல்தான் காலத்தில் இருந்து குதிரை சந்தைங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் அந்தியூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தேர் திருவிழாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சுவாமி கும்பிட்றது, சுவாமி தரிசனத்துக்காகவும் குதிரை சவாரிகளை பார்க்குறதுக்காகவும், குதிரைகளை வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் குதிரைங்க, நாட்டு குதிரைகள்ங்க, அதே மாதிரி நம்ம இந்தியாவில் இருக்கிற அனைத்து ரக குதிரைகளும் அங்கே வந்து காட்சிப்படுத்தப்படுங்க. விற்பனையும் நடக்கும். அங்கே வந்து குதிரை சவாரி ஓட்டுறவங்களும் மாலை நேரங்கள் காலை நேரங்களில் ஓட்டுவாங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு இனிமையான தருணமாக இருக்குங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இன்னும் வந்து மக்கள் வந்து நம்ம வளர்த்தக்கூடிய கால்நடைகளில் நாட்டு மாடுகளாகட்டும், குதிரைகள் ஆகட்டும், ஆடுகள் ஆகட்டும், பர்கூர் மாடுகளாகட்டும், இது எல்லாமே அங்கே வந்து நம்ம வாங்குறது, விற்கிறது, அதே மாதிரி நம்ம பார்க்குறதுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை எடுத்து காட்டுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்புங்க. ஆகஸ்ட் ஏழுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் வெகு சிறப்பாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் நடைபெறக்கூடிய குருநாத சுவாமி தேர் திருவிழாவையொட்டி நடைபெறக்கூடிய குதிரை சந்தை, மாட்டு சந்தைங்க நீங்கள் வந்து பார்க்கலாமுங்க. அந்தியூரின மாடுகள், அதாவது த ஈரோட்டையே பூர்வீகமாக கொண்ட மலையில், அந்தியூர் மலையில் மேலே பர்கூர்லேருந்து வளரக்கூடிய மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய பர்கூர் மாடுகளையும் நீங்கள் அங்கே போனால் நேரடியாக வாங்கலாமுங்க. அங்கே வந்து விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு இனம்ங்க. அதனுடைய பால் நல்ல மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. மறக்காமல் நண்பர்கள் ஆகஸ்ட் ஏழுலேருந்து பத்துக்குள்ளே நீங்கள் அங்கே வந்து பார்த்து மாடுகள், கன்றுகள், குதிரைகளை பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. கிடாரிக்கு வயசு வந்து ஒன்றரை வருஷம் இருக்குங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க, கூர்வாரான உடம்புங்க, மூக்கு குத்தியாச்சுங்க, வால் அப்படின்னு நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. மாடானாலும் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான பெருங்கூட்டு மாடாக வருங்க.
வண்டியில் வந்து இப்போ தான் இறக்குச்சுங்க. வீடியோக்காக தனிச்சு கட்டுறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளம்ங்க. முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல நெட்டு நீளம். திமில் நல்ல குதிரையாட்ட ஏற்றமான திமில் அமைப்பு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பதினெட்டு மாதம்தான் ஆகுதுங்க. ஒரு ஆறு மாதத்தில் செனைக்கு வந்துடும். Show Quality யான காங்கேயம் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமான கிடாரி, நல்ல சூட்டிப்பாக நல்ல பெருங்கூட்டு மாடாக பேர் சொல்கிற மாதிரி வரணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்திமில்ல நல்ல ஒரு Show Quality யாக பேர் சொல்கிற மாதிரி வந்து சேருங்க. வண்டியில் இறக்கி கட்டி வீடியோக்காக கட்டுறதுனால மட்டும்தான் கொஞ்சம் பார்த்தோங்க. மற்றபடி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி மாட்டை வந்து கையாண்டுக்கலாமுங்க. தரமான மயில மாடு, நல்ல மா மயில கிடாரிங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. பல் சேரும்போது ஒரு வண்டி ஏறுது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தரத்தில் வந்து சேருங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கிடாரியை உறுதிப்படுத்திக்கலாம். நேரில் போய் பார்த்தும் நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.